மத்திய அரசு 2000 கோடி கிடையாது, 10,000 கோடி கொடுத்தா கூட மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மேடையிலேயே அவர் பேசியிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரே போடு, களத்தில் இறங்கின மத்திய அரசு இனிமேல் திமுக அனுமதி தேவையே இல்லை அப்படிங்கிற நிலைமை தற்போது நம்ம தமிழகத்தில் குழந்தைகள் படிக்கிற பாடத்திட்டத்தில் தற்போது வர இருக்கு. ஸோ அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி அள்ளி கொடுக்குற ஒரு நிறுவனமாக தான் கல்வித்துறை இருக்குது. ஸோ அதனால தான் தொடர்ந்து தமிழகத்தில் மும்மொழி கொள்கை அரசு பள்ளியில் வந்துருச்சுன்னா நிறைய பேர் அரசு பள்ளிகளுக்கு போயிடுவாங்க. தனியார் பள்ளிகளுக்கு இப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்க மிகப்பெரிய வருமானம் கிடைக்கிறது குறைஞ்சு போயிடும். அதன் மூலியமா அரசியல்வாதிகள் அவங்களுக்கும் வர வேண்டிய வருமானங்கள் வராமல் போயிடும் அப்படின்னு தான் தமிழகத்தில் தொடர்ந்து இந்த மும்மொழி கொள்கையை திமுக அவங்க எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேரடியாகவே குற்றம் சாட்டியிருந்தார். ஸோ இதனால் அடிப்படையிலேயே சில பிரச்சனைகள் இருக்குது. அதை முதல்ல மாற்றினாதான் திமுகவுக்கு சரியான பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேரடியாகவே டெல்லிக்கு போயிருந்தப்ப அங்கே மோடி அவர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அதில் தமிழகத்தில் அடுத்தடுத்துன்னு புதுசாக துவங்குற பள்ளிகள் நேரடியாக தமிழக கட்டுப்பாட்டு அரசு கட்டுப்பாட்டுக்கு உள்ளே வராமல் நேரடியாக central board secondary higher school, அதாவது சிபிஎஸ்இ அப்படிங்கிற அந்த சென்ட்ரல் போர்டு கண்ட்ரோலுக்கு உள்ள அடுத்து புதுசாக துவங்குற பள்ளிகளுக்கு அனுமதி சென்ட்ரல் போர்டு அவங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரியான அனுமதிகளை கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அந்த பள்ளிகள் எல்லாமே தமிழக கட்டுப்பாட்டுக்கு கீழே வராமல் மத்திய அரசு அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே சிபிஎஸ்இ பள்ளிகள் நிறைய துவங்கும். பழைய பள்ளிகள் கூட தேவைப்பட்ட அவங்களுடைய லைசன்ஸை சிபிஎஸ்இயாக மாற்றி கொள்ளலாம். இந்த உத்தரவை தற்போது அண்ணாமலை அவர்களுடைய ஆலோசனைப்படி மோடி அரசு அவங்க அடுத்தபடியாக இப்போ அடுத்ததாக மீண்டும் எக்ஸாம் நடந்ததுக்கு அப்புறமா ஸ்கூல் மீண்டும் துவங்குறப்ப இந்த உத்தரவை அமல்படுத்த இருக்காங்க. இதன் காரணமாக தற்போது தமிழகத்தில் இருக்கிற தனியார் பள்ளிகள் யாருமே இனிமேல் லைசன்ஸ் அனுமதி இந்த மாதிரியான விஷயத்துக்கு தமிழக அரசு அவங்கள வேண்டி கேட்டுக்கிட்டு அவங்க கேட்குற பணத்தை கொடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடி சுற்றிக்கிட்டு இல்லாமல் சிபிஎஸ்இ கீழே, அதாவது சென்ட்ரல் போர்டு செகண்டரி எஜுகேஷனுக்கு கீழே வந்துட்டாங்கன்னா நேரடியாக மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்துடுவாங்க. ஸோ இந்த பள்ளிகள் எதையுமே திமுக அதே போல் தமிழக அரசு யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட உத்தரவை அடுத்ததாக எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்கூல் மீண்டும் துவங்குறப்ப மத்திய அரசு அவங்க பிறப்பிக்க இருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்தடுத்துன்னு டாடா, அதானி இந்த மாதிரியான கல்வி நிலையங்கள் அடுத்தடுத்துன்னு புதுசாக நம்ம தமிழகத்தில் துவங்க இருக்கு. ஸோ இதனால் 3 மொழிகள் கூட கிடையாது, 4 மொழிகள் கூட ஸ்கூலில் கற்று தரக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான கல்வி தற்போது அடுத்தபடியாக அண்ணாமலை அவர்கள் எடுத்த அதிரடியான உத்தரவால் நம்ம தமிழகத்தில் நடக்க இருக்கு. ஸோ இதனால் ஆளும் திமுக அரசு அண்ணாமலை அவர்களுடைய இந்த செயலால் தற்போது பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க.